Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா pet perk fund app தான். இது ஒரு ஃபண்ட் ஆப் தான். ஸோ இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி ஏர்ன் பண்ணணும், இது வந்து டெய்லி வித்ட்ராவா இல்லை மந்த்லி வித்ட்ராவா, இது வந்து எத்தனை நாள் ரன் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோ லாஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், அது மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட விருப்பத்தில் ஜாயின் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு யாருமே ஜாயின் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருக்குதா, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இதில் க லாபம் கிடச்சாலும் பரவாயில்ல, நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில ஆப்பில் வந்து லாபம் கிடைக்கும், ஒரு சில ஆப்பில் ஒரு நூறுரூவா லாஸ் ஆகும். அப்படி யோசித்து ஜாயின் பண்ணுங்கள். ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான் கான்செப்ட்டு. அதை ஃபஸ்ட்டு எல்லோரும் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து எனக்கு கீழே என்னோடய work from home group வச்சுருக்கேன். அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஒர்க் பற்றின டீட்டெயில் வந்து அப்டேட் போடுவேன். ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து short term app, mid term app, long term app இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதில் வந்து எத்தனை நாள் ரன் ஆகும் எல்லா டீட்டெயிலுமே போடுவேன். ஷார்ட் டேர்ம் ஆப்னால் எத்தனை நாள் இருக்கும், மிட் டேர்ம் ஆப் எத்தனை நாள் இருக்கும், லாங் டேர்ம் ஆப்னால் என்ன கண்டிஷன் இருக்கும், எப்படி இருக்கும், லாங் டேர்ம் ஆப்லேயே எப்படி ஏர்ன் பண்ண முடியும், ட்ரஸ்டட் ஜாப்னால் எப்படி இருக்கும், எல்லா இதுவுமே நான் டீட்டெயில் போடுறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ஜாயின் பண்ண மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து அந்த ஆப் பற்றின ஆப்ஸை பற்றின கான்செப்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து நீங்கள் எது எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எது எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எடுக்க முடியாதுங்கிற டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கும். ஸோ ரொம்ப நேரம் வீடியோ லென்த்தாக போக வேண்டாம். இப்போ வந்து இந்த ஆப்பை எப்படி நம்ம, அதாவது இந்த ஃபண்ட் ஆப்பை வந்து நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டீட்டெயிலை பார்த்துக்கலாம். ஆப்பில் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து வித்ட்ராலாம் வந்துருச்சு. அதனால் யாரும் இது வித்ட்ரா வரல அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். இது வந்து வித்ட்ரா ப்ரூஃப், அதாவது நம்மளோட ஆல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா இதில் வந்து வித்ட்ரா கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்குல்ல, இதை பார்த்துக்கலாம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் வரும். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓ மொபைல் நம்பர், அப்புறம் சென்ட்டு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்குல்ல, அந்த பாஸ்வேர்டு போட்டுட்டு சப்மிட் அப்படின்னு இருக்குல்ல, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஆப்பில் மெயின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஆப் டவுன்லோட் பண்ண கேட்கும். நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் ஆப் டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா க்ரோமில் பார்க்குறா இருந்தால் கூட க்ரோமில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் என்னென்ன ஆப் பிளான் டீட்டெயில் இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். பக்கத்தில் ஹார்ட் சிம்பிள் போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிளான் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா டெய்லி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு வரும். ரெவன்யூ வந்து ஐம்பது நாள் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஆயரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு தொண்ணூறுரூபா கிடைக்கும். சிக்ஸ்டி டேஸ் போட்டிருக்கு, அறுபது நாள் போட்டிருக்கு. டோட்டல் ரெவன்யூ ஆறாயிரத்தி நானூறுரூவா. ஆயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஆறாயிரத்தி நானூறுரூபா கிடைக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பிளான் டீட்டெயில் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து இதில் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மொத்தமாகவே எண்பது நாளைக்குன்னு போட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்மளுக்கு எண்பது நாள் இந்த ஆப் வந்து ஒர்க்கிங்கில் இருக்குமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஒரு ஒன் மந்த் ரன் ஆகலாம்.
அதுக்கு மேலே ரன் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். ஒன் மந்த் கண்டிப்பாக ரன் ஆகலாம். அதனால் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, அதாவது இன்றைக்கி இது என்றைக்குன்னா ஜனவரி பதினாறு இன்றைக்கி நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். ஸோ அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். இதே இது ஒரு இந்த வீடியோவே ஒரு ஒன் மந்த் கழித்து பார்க்கிங்க அப்படின்னா வந்து ஒன் டைம் கேளுங்க, இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக அமௌண்ட் யாருமே போடாதீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குல்ல மினிமம் அமௌண்ட், அந்த அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் கிடைக்கிற அமௌண்ட்டே வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து அதை பை பண்ணிட்டீங்க அப்படின்னா எதில் பார்க்கணும் அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு வந்து கூட மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம என்ன பிளான் பை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு யாராவது நீங்கள் இன்வைட் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாலே உங்களுக்கு வந்து பத்து ரூபா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து சைன்இன் போனஸாக ஐம்பது ரூபா கொடுத்துருவாங்க. சைன்இன் போனஸ் ஐம்பது ரூபா. நெக்ஸ்ட்டு யாராவது ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா பத்து ரூபா. அதே மாதிரி யாராவது உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு வந்து ஒரு நூறுரூபா கிடைக்கும். ஸோ இதில் வந்து உங்கள் டீமுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம். நீ டீம் வச்சு ரன் பண்ணுறவங்க இதை கொடுக்கலாம். ஸோ அது வந்து ஒன் மந்த் ரன் ஆகலாம் இந்த ஆப்பு. ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னா லெஃப்ட் லெஃப்ட் சைடில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்கலாம். ரீசார்ஜ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போடுற அமௌண்ட்டை கிளிக் பண்ணணும். ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு நெக்ஸ்ட்டு ரீசார்ஜ் now அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் வரும். இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீசார்ஜ் பண்ண தெரியல. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா இதை காப்பி பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அதாவது ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேஜை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம வந்து ஃபோன்பே ஜிபேன்னு வச்சுருப்போம்ல, அந்த இதில் ஸ்கேன் கியூஆர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கேலரியிலேருந்து ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கேலரியை டச் பண்ணால் அந்த நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது அதில் இருக்கும்ல, அதை கொடுத்தீங்கனால இதில் போட்டிருக்க அமௌண்ட் வந்து அதில் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பே பண்ணிவிட்டு அதில் யூடிஆர் யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பரை இதில் காப்பி பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி சப்மிட் பேமெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துட்டிங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து சக்ஸஸ் அப்படின்னு ஆயிரும். சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு உங்களோட பேலன்ஸ் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து அமௌண்ட் ஆட் ஆயிரும். நம்ம இந்த இடத்துல போயிட்டு இதை வந்து பை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆயிரும். டெய்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து டெய்லி தான், டெய்லி ரெவன்யூ ஆட்டோமேட்டிக்காக டெய்லி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு ஆட் ஆகும். இதில் வந்து ஹை அமௌண்ட் போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுலேயுமே சொல்கிறது ஹை அமௌண்ட் போடாதீங்க. மினிமம் அமௌண்ட் போட்டு அதுலேருந்து ரொட்டேட் பண்ண பாருங்கள்.
வித்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வித்ட்ராக்குள்ளே போனீங்க அப்படின்னா இதில் வந்து கீழேயே இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எதனா ஒரு ஃபண்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் அதுக்கப்புறம் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மினிமம் வித்ட்ரா வந்து இரநூறுபா இருந்துச்சுன்னா நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வித்ட்ரா பண்ண முடியும். அதேமாதிரி வித்ட்ரா டேக்ஸ் வந்து டென் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க, ஆனால் டுவெல் பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க. ஸோ அது வந்து நான் இன்றைக்கி வித்ட்ரா பண்ணதில் செக் பண்ணேன்.
நெக்ஸ்ட் வந்து விட்ராவல் டைம் வந்து இப்போ காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் எல்லா நாளும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா வந்து ஒன் டேயில் ரிசீவ் ஆகுது. இன்னொன்று வந்து புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆப்பில் வந்து நம்ம விட்ரா பண்ணுறோமா ஒன் டேயில் ரிசீ ரிசீவ் ஆகிட்டுனா ப்ராப்ளம் இல்லை. அதே இது டூ த்ரீ டேஸ் வந்து நம்மளுக்கு வந்து பெண்டிங்கில் இருந்து மெதுவாக வந்துச்சுன்னா அந்த ஆப் க்ளோஸ் ஆக போகிற கண்டிஷன், அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் ஓரளவு டீட்டெயில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கே என்னோடய கீழே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு கேட்டுக்கோங்க. அதாவது என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்க என்கிட்ட வந்து டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. அதே மாதிரி என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களை கரெக்டாக கைட் பண்ணுவேன். எத்தனை நாள் ஆப் ரன் ஆகும், என்ன ஏது, வித்ட்ரா ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னா, அதாவது பெண்டிங் ஒரு ஆப்பில் வித்ட்ரா பெண்டிங் அப்படின்னு வந்துட்டாலே ஒன் ஆர் டூ டேஸ் பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நிறையா ஆப்ஸ் பற்றின உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் கீழே வந்து இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், அது வேணுங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் வேணுங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.